Hello, good morning. பாருங்க, மணி அஞ்சு அஞ்சாச்சு. இன்றைக்கி வாசல் தெளிக்கணும், மழை இல்லை. பால் ஊற்றி வச்சிட்ருக்கிறேன் பாரு. பால் கறந்துட்டு ஊருக்குள்ளே பால் ஊற்றுறக்கு ஊற்றிட்டுருக்கிறாரு. வாசல் தெளிக்கணும். கனகாம்பரப்பூ எவ்வளோ அழகாக இருக்குது, வளர்த்து ஊடிக்கிட்டே இருக்கு. சூப்பராக பூத்துருக்குது பாருங்க. எங்கள் பப்பி ரொம்ப கஷ்டப்பட்டு விளையாட்டுருக்குது. வெடி வெடி தூங்கலை, வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு விளையாட்டுருக்குது பாரு. பப்பி, ஏ பப்பி, பப்பி இங்கே வேறு என்ன இப்படி தூங்குற? வெடி வரைக்கும் தூங்காமையே எங்களை பார்த்துட்டு இருக்கிற அப்படி ஹாஸ்பாடியிலே படுத்துட்டு. எந்திரி. மணி ஆறு பத்து. வாசல் தொளிச்சுட்டு போயிட்டேன் அஞ்சரைக்கு. இப்போ தான் வந்து எனக்கு தெரிஞ்ச கோலத்தை போட்டாச்சு. சின்ன சின்ன கோலம்தான் போடுறது பாருங்க. வாசல் தொளிச்சுட்டு போய் பப்பி வேற, ஏன்டா பப்பி தொளிச்சுட்டு போட்டு காயெல்லாம் எடுத்து வச்சிட்டேன். புடலங்காய், அவரைக்காய், பீட்ரூட்டு. வாசல் தொளிச்சுட்டு தான் வந்து கொள்ளு ஊற வச்சுட்டு அரிசி டீயெல்லாம் குடித்தாச்சு. டீ குடிச்சிட்டு டம்ளர்லாம் கழுவி வச்சுட்டு இது தண்ணி கொண்டாந்து எடுத்து வச்சா கபோர்டுக்கு நல்லா இருக்கு. இல்லைன்னா ரெண்டு பேரும் குடிப்பாங்க, அதனால் பிளாஸ்கில் ஊற்றி வச்சுருவேன். பால் சூடாக இருக்குது. கொஞ்ச நேரம் ஊறிட்டு அதுக்குள்ளே மாடெல்லாம் ஒத்து கட்டிட்டு வந்துடலாம். குக்கரில் வைக்க மாட்டேன், அப்படியே போசிலேயே தான்.
போய் மாட்டை கட்டிட்டு வந்துடலாம். சாப்பிடு ஆறு பத்தாயிடுச்சு வருங்க. கொள்ளுன்னா கழிவில் அப்படியே வச்சுருக்கு. சும்மா தான் தண்ணிக்குள்ள ஓட்டுக்கும் பாருங்களேன். இன்னும் ரெண்டு மூணு டைம் கழிஞ்சிட்டு கீழே அலாசி கிளறி தீர்த்துங்க. அங்கே மிதங்கிறதெல்லாம் கழிஞ்சு எடுத்துருவோம். பெரிய தம்பி எழுந்திரிச்சு டீ குடிச்சிட்டு கொண்டாந்து வச்சுட்டு போயிடுச்சு. மாட்டை பிடிச்சி கட்டிட்டு வந்து சமைக்கலாம். கொள்ளு வேகுது. வரமிளகா நாலு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள். பாருங்க தம்பி ரெடியாக நிற்கிது. மாடு பிடிச்சி கட்டுறக்கு வா வான்ட்டு. சரி வச்சுட்டு போனால் அதுக்குள்ளே கொதி வந்துடும். பாரு கிளம்பியாச்சு நானும் தம்பியும். சாப்பாடு கொதி வரக்குள்ளே வந்துடுவோம். டக்குன்னு கிளம்புமா. ஹை வெயிலுக்கு முன்னே கம்முன்னு பத்து மணி வரைக்கும் கிடக்கும் பாருங்களேன் மேய்ஞ்சிட்டு. இப்போ ஒரு ஒரு சாப்பிட்டாச்சு. ஒரு பரியே அஞ்சரைக்கே ஓட்டாங்க பசங்களே ஓட்டுருவாங்க. போட்டு ஒரு சாப்பிட்டு கிளம்பியாச்சு. சரி கட்டிக்கலாம். தங்க அங்கே பட்டக்கிட்ட கொண்டு போயிடலாம். இன்றைக்கி அங்கே தான் மேவு இருக்குது. இங்கே சூளையிலெல்லாம் கட்டி மேய்ச்சாச்சு. கொண்டாந்து கட்டியாச்சு. இந்த இந்த ஆட்டோவில் கட்டியிருக்கிறேன். அதை பாருங்கள் இங்கே பிடிச்சி கட்டி வச்சுருக்கிறேன். இங்கே பில்லு நிறையா கிடக்குது. அதான் அந்த மரத்தில் பிடிச்சி இன்னும் ரெண்டு மாடு இருக்குது. சாப்பாடு வச்சுட்டு வந்து ஆஃப் பண்ணியாச்சு. நெய் வச்சுருக்கிறேன் கொஞ்சம் உருகிட்டுன்னு வந்து ரசம் வச்சு எடுத்து ஊற்றிட்டாச்சு. பீட்ரூட்டு கம்மியாக வச்சுருக்கிறேன். போய் தேங்காய் மட்டும் வாங்கிட்டு வந்து தேங்காய் சாப்பாடு எடுத்து வச்சு டீ டம்ளர் வேறு வச்சுட்டு வந்துட்டேன் பாருங்க. டம்ளருக்கு ஒரு நடை கூடை கொண்டு போய் வச்சுட்டு இந்தாங்க மாருப்பா மறந்துட்டு வந்துட்டேன். வச்சுட்டு அப்புறம் ஓடுறேன்.
ஆ தண்ணி கேன் எடுத்துக்கோங்க.
தண்ணி அப்படியே கொண்டு போயிரு.
ம், பழைய சாப்பாடு குடிக்கிற ஆளை பாரு. தனியாம்மா ஸ்டாண்டு பார்த்துக்கு வரும். துப்பசி மேலே வந்துட்டு வீட்டில் இருக்கிற ஒரு விளக்குறக்கே ரொம்ப கஷ்டகாலங்க வேறு. பட்டறைக்கு சர்வீஸ்க்கு வந்துட்டு போனால் இது ஒரு இது ஆயிரு சிங்கு விளக்குற அளவுக்கு. ரெண்டு பிளாஸ்க்கு பழைய சாப்பாடு போசிக்க சூளை எடுக்கிறதுக்கு வந்துட்டாங்க. வாமா விட்டுருக்குமாரு. அவனுக்கு பெரிய தம்பி நேரத்துலேயே வந்துடுச்சு. சூளை எடுக்கிறவங்க வந்தாச்சு. இந்த அவரைக்காய் தாளிச்சுட்ருக்கிறேன். சாம்பார் பொடி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொள்ளு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். சின்ன வெங்காயம் சரி போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், கருகாப்பிலை பச்சையாக போட்டால் சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி, சீரக, பச்சை மிளகா வெடிக்குது. மிளகு ரெண்டு போட்டு தேங்காய் போட்டுக்கலாம். கொள்ளு ஆட்டிக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. கொள்ளு பாருங்கள், பூண்டு ஆட்டுறப்ப போட்டு ஆட்டிக்கலாம். மணி ஒன்பது ஐம்பதாச்சு. மாடு பிடிச்சார் போயிட்டுருக்கிறேன். காலையில் கட்டிட்டு போனது எப்படி சுத்தமாக மேய்ஞ்சிருக்கிறவர். இடத்துல அத்தனை பில்லு இருந்தது.
ஒரு மாட்டை அவுத்துட்டோம்னா போச்சு, ரெண்டு பேரும் அத்துக்கிட்டே வந்துடுவாங்க. ஏம்மா ம் வெய்ய வந்துருச்சு இன்னைக்கு. இந்த ஒரு வாரமாக ஜாலியாக கம்முன்னு பொட்டாட்டு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு செட்டுக்கு ஓடிடணும். ம் போ. பக்கத்து காட்டில் கரும்பு வெட்டுதுன்னு சொன்னாங்க. அந்த அக்கா கூப்பிட்டாங்க கோந்தால வேணுமான்னு. கரெக்டாக எங்களுக்கு தீனு தீந்துருச்சு பாருங்களேன். பரவாயில்ல, எந்த சாமி புண்ணியமாக கரெக்டாக பக்கத்துலேயே தீனு கரும்பு வெட்டிகிட்டு இருக்குது. நாங்கள் சரி பார்த்துட்டு போயிருங்கிறாங்க. கத்தை பத்து ரூபாயின்ட்டு கத்தை பாட்டு போகலாம் கிளம்பிட்டேன். இதெல்லாம் பண்ணி வச்சுட்டு தான் சர்வீஸ் போகணும் பாருங்களேன். கோந்தால சும்மா சூப்பராக இருக்குது, பச்சை பசையே. சரி பாட்டு வாங்கிட்டு போயிடலாம். தம்பி கத்திக்கிட்டு முன்னாடியே வந்துருச்சு, போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். காட்டுக்குள்ளேயே வந்தாச்சு, அப்புறம் போய் எடுத்துகிட்டு வரேன் பாருங்களேன். கோந்தால சூப்பராக இருக்குது, பச்சை பசையே. வெறும் சோவையங்கா கொஞ்சம் கரணை இருக்குமா? கட்டிக்கிறது தம்பி, கொண்டு போய் மாட்டு செட்டுக்கிட்டே போட்டுக்கலாம். கரும்பு வெட்டுறது பாருங்க எவ்வளோ சூப்பராக வெட்டுறாங்க. அவங்கவுங்க வேலை அவங்கவுங்களுக்கு ஈஸி. டக்கு டக்குன்னு எப்படி போடுறாங்க. சூப்பராக இருக்குது கோந்தால பச்சை பசங்க. சரி சர்வீஸ் பையன்கிட்ட கூப்பிட்டு வந்தேன், எடுத்து கிளம்பிட்டான். அதுக்குள்ளே தம்பி வராமல் இருந்தால் நாம் எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னாச்சு பெரிய நச்சு எந்த வேலைக்கும் இல்லாமல் எப்படி பார்க்குது பாரு கோந்தால வெட்டுறது. மணி பத்தரையாச்சு, மருந்தடிச்சிருக்காங்க. வாங்க அப்பிச்சி சாப்பிட்லாம், வாங்க அப்பிச்சி சாப்பிட்லாங்குது. அப்பிச்சிக்கெல்லாம் சாப்பாடு இல்லை. ஆஹ நான் போட மாட்டேன் அப்பிச்சிக்கு. காலையில் அஞ்சரைக்கு வந்தது பாருங்க, தேங்காய் அடிச்சுட்டே இருக்கிறாங்க. ஏண்டி தேங்காய் அப்பிச்சிக்கெல்லாம் சாப்பாடு இல்லை, நீ காசு கொடு, அப்பிச்சி போய் கடையில் சாப்பிட்டுக்கிட்டு. எங்கே ச காசு எங்கே உனக்கு? வீட்டில் இல்லை. இல்லைம்மா, அப் அப்பாட்ட வாங்கி கொடுக்குறேன், இங்கே இருக்கு. சரி போங்க.
கோந்தாலை கொண்டாந்து போட்டு மாட்டுக்கு தீனும் போட்டாச்சு. லிக்விட் ஊற்றிட்டு போயிடலாம். ஐம்பது நிமிஷம் அதுக்குள்ளே வரைட்டும். இந்த கோழி வேறு நீ கூட அது கத்துற சத்தம் கேட்குது. சர்வீஸ்க்கு போனால் பொழுதாயிரம், இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு போகிறக்குள்ள மணி பதினொன்றாயிரம் பன்னெண்டு ஆகி போயிடும். கோழி வேறு கத்தியே இருக்குது. ஏப்பா ஏப்பா ம் கால் கையெல்லாம் முறிச்சு விட்ருவாங்களா எடுக்கிறாப்பா. ஆ வந்திங்க வந்திங்க, ஓடு ஓடு ஓடு. தல் பதினொன்று பத்து தாச்சு மதிய சாப்பாட்டுக்கு. நேற்று எக் ரைஸ்க்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்ததாச்சு. பசி பயங்கரமாக ஆயிடுது. கிளம்பியாச்சு. இப்போ வண்டி வந்திருக்குன்னு பையன் கூப்பிட்டான். இன்றைக்கி ஒரு பையன் லீவு, ரேஷன் கடைக்கு போகணுங்கிறக்காக லீவ் எடுத்துச்சான். அது எக்ஸ்ட்ரா கிளம்பியாச்சு. அப்படியே மாடு தீனு கோந்தாலும் சாப்பிடுதான்னு பாட்டே போயிடலான்ட்டு. இதை ஃபஸ்ட் டைம் நான் கோந்தாலும் வாங்கி போடுறதே பாருங்க. அந்த கண்ணுக்குட்டிக்கெல்லாம் இந்த விழுசோவை ஏறிட்டு வந்து போட்டோம். அது பாருங்க தொடாமல் இருக்குது. பாரு, இதாக சாப்பிட்றது. மெத்தையாட்டு போட்டு படுத்திட்டாங்க. சரி, இப்போதைக்கு தீனி இல்லாத சமயத்துக்கு எப்படி ஒன்று சாப்பிட்டுட்ருக்கு. தம்பி ரெண்டு பேரும் வண்டி தடத்தில் விளையாடுறாங்க. அதனால் இப்படி குறுக்கு வழியாக போகிறேன். பார்த்துட்டா சின்னதாக அழுகாச்சு பிடிச்சிரும். அதனால் மாட்டு செட்டு வழியாக போகலான்ட்டு கிளம்பியாச்சு. ஓ சோ இதை த கரும்பு சாப்பிட்டு சோவை போட்டிருக்குது பாருங்களேன். இதான் கரணை சாப்பிட்ருக்குறாங்க. இல்லையே ஒரு மாடு இந்த ரெண்டு சாப்பிட்ருச்சு. இந்த ரெண்டு சுத்தமாக சாப்பிட்டுருக்குறாங்க. இவர் தான் சோவை பூரா கிடக்குது. மொத்தத்தில் அவ்வளோதான் தீனு கிடக்கிட்டு ரெண்டு மணி வரைக்கும். சரி, சோவை சோவை போட்டு வைக்கிறேன்.
இந்த கரும்பு சாப்பிட்டா பா ஒன்றுமே பாலே இருக்காது. வெறும் கரும்பு இருந்தால் எதை சாப்பிட மாட்டிருக்கு. சரி, பதினொன்றரை ஆச்சு, நீ கிளம்பிடலாம். ஏப்பா உனக்கு அது இறங்க மாட்டேங்குது. சர் சர்வீஸ் வந்தாச்சு, வண்டி இருக்குது பாருங்க. பாருங்க, ஒன்று ரெண்டு டிப்பர் ஒன்று வருது பாருங்க. மணி ரெண்டரை. அடுத்தது ஜேசிபி வந்திருக்கு பாருங்க. மணி நாலு. டீ வச்சிட்ருக்கிறேன். ரெண்டு மணிக்கே சர்வீஸ்லேருந்து வந்துட்டேன். இப்போ டீ வச்சுட்டு போகலான்ட்டு மாட்டை கொண்டு போய் கட்டிட்டு தீ நோட்டி போட்டு பாருங்க. இது காலையில் துவால் மீதி இருக்குது. சரி பெற போட்டு வச்சுக்கலான்ட்டு சரி லேசாக சூடு பண்ணி கொஞ்சம் சூடாக போட்டுக்கலாம். மா இந்த மூணு நாளாக பார்த்திங்கன்னா வெயிலே இல்லை. ரொம்ப வெயில் அடிச்சுன்னா லேசாக வெது வெதுன்னு வச்சு போட்ட போது. இப்போ நாலு மணிக்கு பெற ஊற்றி வச்சோம்னா கரெக்டாக ஆறு மணி ஏழு மணிக்கும் நல்லா தேவஞ்சிக்கு. மோர் எடுத்து கிளைமேட் இப்படி இருக்கனால கொஞ்சம் சேர்த்தியே ஊற்றலாம் மோர். Tea ready. லாஸ்ட்டில் வடிச்சுக்கலாம். அப்படி பொறி வறுக்கிறது ஒரு அதிசயமாக இல்லை, நான் வீடியோ போட நினச்சிக்காதீங்க. டீ வச்சதுக்கப்புறம் பார்த்தேன் ரெண்டு மூணு வாரம் ஆயிடுச்சு பொறி, ரொம்ப நவத்து மாதிரி ஆயிடுச்சு. இதில் இருந்த பூந்தியெல்லாம் சாப்பிட்டாச்சு, வேர்க்கடலை எல்லாமே சாப்பிட்டாச்சு. சரி கொஞ்சம் சூடு பண்ண மாதிரி ரெண்டு வரமிளகா போட்டு மஞ்சத்தூள் போட்டு பூண்டு தட்டி போட்டுக்கிறேன். கொஞ்சம் மொறு மொறு நான மாதிரி ஆயிடுச்சு சூப்பராக. சரி அப்படியே கொண்டு போனால் பசங்களும் சாப்பிட்டுக்குவாங்க. பட்டறையில் டீ கொடுத்துட்டு எங்கள் வீட்டுக்கு ஒரு பாட்டி அடிக்கடி வருவாங்க, அவங்க கீழே விழுந்துட்டாங்கன்னு சொன்னாங்கன்ட்டு ஃபோன் பண்ணாங்க. ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்களாமா. போகலாம் போகலாம் போய் பாட்டு வரலான்னு கிளம்பிட்டோம். ஹாஸ்பிட்டல் போய் ஆயால் பாட்டு நாளைக்கு பௌர்ணமிங்கிறனால குலதெய்வம் கிளம்பலான்ட்டு நல்லெண்ணெயை வெல்லம் இதெல்லாம் வாங்கிட்டு போய் வச்சுக்கலான்ட்டு வந்திருக்கிறேன். சந்தையில் வாங்கிட்டு வந்த காயெல்லாம் எல்லாம் இருக்குது, தக்காளி மட்டும் தீர்ந்துச்சுன்ட்டு நாலு கிலோ தக்காளி வாங்கி முடிஞ்சது. இப்போ ரெண்டு கிலோ வாங்கிட்டு போகிறேன். பாட்டு கருவேப்பிலை உள்ளே வச்சிடலாம். அப்படியே தம்பி ரெண்டு பேர்த்துக்கு சில்லி வாங்கிட்டு போகலான்ட்டு வந்துட்டோம். சூடாக போட்டு தர்றாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கு பாருங்க. வந்து ரெண்டு பேரும் சூடாக கொதி கொதிக்க அப்பிச்சு வெயிட் பண்ணிட்டு போட வச்சு மறுபடியும் எட்டு வர்றது ரெண்டு பேர்த்துக்கு. தங்க எப்படி இருக்குது? காரம் இல்லாமல் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தனியாக வேற. சரி சரி அப்பச்சி ஊட்ட வேணுமா? சரி தங்க சாப்பிடு. வெங்காயம் தங்க, வெங்காயம் சின்ன வெங்காயம் விரும்பி சாப்பிடுது, பெரிய வெங்காயத்தை அப்படி ஒன்றும் இதாக எடுத்துக்கிறது இல்லை.
இந்த ஆனி வெங்காயம்
வேன் இதே எடுத்துக்கோங்க பீஸ். இதா குட்டி குட்டியாக எரிஞ்சிருக்காங்களா,
கடிச்சுக்க, அதோட சேர்த்து கடிச்சு, அதோட சேர்த்து.
கண்ணு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க பாரு. ஏத்தங்க இங்கே வந்துட்டீங்க? ஆமாமாய் மிதிச்சு போடுந்தாங்க, நான் இல்லாதப்ப வராதீங்க. நாக்கு பாரு எப்படி நீட்டுதுன்னு. ஆமாம்மாய் தங்க எட்ட வந்துருங்க, ஒடியாது மிதிச்சு போடு, அதுக்கு தெரியாது. பாருங்க சில்லி சாப்பிட்டு போய் மறுபடியும் ஆட்டுக்கால் சூப் வாங்கிட்டு வர சொன்னேன். நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்தாச்சு. சூப்பராக இருக்குது. ரெகுலராக வாங்குற கடை தான். நல்லா காரம் அதிகமாக போட்டு எல்லோரும் குடிச்சாச்சு, நான் தான் லாஸ்ட்.
சூப்பர். வாங்க ஆட்டுக்கால் சூப் குடிக்கலாம். கொஞ்சம் பெப்பர் போட்டு எக்ஸ்ட்ரா மட்டும் வாங்கிட்டு வர சொன்னேன். சூப்பராக இருக்கலாம், காரமாக. தக்காளி சாப்பாடு எங்கள் வீட்டுக்கார சமையல் இன்னைக்கு. தக்காளி சாப்பாடு ஆயிடுச்சு. தோசை ஊற்றிட்டு இருக்கிறாங்க. வாங்க சூப் குடிக்கலாம். அப்புறம் மறுபடியும் பன் பரோட்டா சூப்பராக தம்பி ரெண்டுத்துக்கு கொதிக்க கொதிக்க வாங்கிட்டு வந்தாச்சு. கடையில் வாங்கிட்டு வந்தது. ஹலோ வாங்க, சாப்பாடு ரெடி, டிஃபன் ரெடி. தோசை, தோசைக்கு குருமா வச்சுருக்குது, அது சூடாக. தேங்காய் சட்னி, பன் பரோட்டா, ஃபுல் பாயிலு, தக்காளி சாப்பாடு நல்லா சூடாக இருக்குது. தம்பி ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்கன்னு குழஞ்ச மாதிரி ஆக்கியிருக்கிறோம். இதே வீடியோ கேட்டுறாதீங்க, சாப்பாடு இதாட்ட ஆயிடுச்சுன்ட்டு. ஒயிட் ரைஸு, ஒயிட் ரைஸ்க்கு தயிர். வாங்க சாப்பிட்லாம்.